அண்ணன் கமலஹாசன் வரும்போது என்ன நடந்தது? யாராவது நான் போட்டியிடுறேன்னா சொன்னீங்களா? திமுக அதிமுக மக்கள் நீதி மய்யம், திமுக அதிமுக மக்கள் நீதி மய்யம், அமமுக கூட சொன்னீங்க. என்னை அறமுக்க கூட முக்கல.
Hi guys, welcome back to Dinesh Ra. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Dinesh ராவின் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம சீமானோட உருட்டு வீடியோக்கள் பார்ட் டூ தான் பற்றி பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நான் மேக் பண்ணும்போது ரெண்டு மூணு கமெண்ட் வந்திருக்கு. அதை நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன். நான் ஏன் சீமான் இவ்வளோக்கு இந்த ட்ரோலில் இதெல்லாம் எடுத்து எடுத்து போடுறேங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். மேக்ஸிமம் நான் இந்த வீடியோவில் நிறைய பேர் போடுவேன். போட போட உங்களுக்கே தெரியும். நானும் ஒரு காலத்தில் சீமானனுக்கு ஓட்டு போட்டவன் தான். எனக்கு இந்த மக்கள் முக்கியமாக சீமானன் முக்கியமாங்கிற பாதையை தேர்ந்தெடுக்கிறப்போ மக்கள் தான் முக்கியம். ஏன்னா இவர் ஓட்டு போட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இவர் பேச்சாளர், ஆக சிறந்த பேச்சாளர், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அரசியல்வாதிங்கிறது ஒன்றும் கிடையாது. இவர் தோத்துட்டாருன்னா என்ன பண்ணும், என்ன ஆக போகுது? படுற மக்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்க போகிறாங்க. உங்களுக்கு அது தெரிய மாட்டுது. அதுதான் நான் வீடியோவில் கீழே நிறைய வீடியோ மேக் பண்ணி போட்டிருப்பேன். நீங்கள் பாருங்கள், மக்கள் படுற கஷ்டத்தில் என்னென்னு ரெண்டு மூணு வீடியோலாம் மேக் பண்ணி போட்டிருப்பேன், அதெல்லாம் பாருங்கள். சரி, இந்த வீடியோவில் நம்ம உங்கள் மனசில் இருக்கும் கஷ்டங்களை எல்லாத்தையும் போக்குற மாதிரி காமெடி வீடியோக்குள்ளே எடுத்து வந்திருக்கேன்.
விக்கிரவாண்டி மாநாடு, அந்த மாநாட்டு நடக்கிற வரைக்கும், மைக்க புடிச்சு விஜய் பேசுற வரைக்கும் தம்பிதான். அண்ணன் சீமானுக்கு விஜய் தம்பிதான். அந்த ஒளி வாங்கி வாங்கினதற்கு பிறகு நீ என்றைக்கு பெரியாரை கொள்கை தலைவன் சொன்னியா, அடிச்சாரா அடி அடுத்த நாள். நீ என்றைக்கு பெரியார்னு பேசுறியோ, நீ எந்த மண்ணா இருந்தா போடா அப்படின்ட்டு.
ஒரு ந ஒரே ஒரு விஷயத்த நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இங்கே பெரியார் விஜய் அவர்கள் கொள்கையை ஏற்றுக்கிட்டாருங்கிறதுக்காக பெரியார் தப்பானவர், ஃபுல்லாக தப்பானவர் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா பெரியார் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருந்தவங்க மக்களை பற்றி கேட்டு மக்கள்கிட்ட கேட்டாதான் பெரியாருடைய சாதனை என்னன்னு தெரியும். அப்போ இருக்கிற மக்களுக்கு பெரியார் அப்படிங்கிறவர் பெரிய மனிதராக தெரிஞ்சார். இப்போ இருக்கிற மக்கள்கிட்ட காந்தியடிகளை பற்றி சொன்னால் மேக்ஸிமம் காந்தினா தெரியும். ஆனால் அந்த சமயத்தில் வாழ்ந்த மக்களுக்கு தான் காந்தியோட அருமை பெருமை, அவர் என்ன தியாகம் பண்ணார், என்ன போராட்டம் நடத்தினார், ஆங்கிலேயருக்கு எவ்வளோ எதிர்த்தாருங்கிறது அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி தான் பெரியார். இன்னைக்கு நம்ம பெரியார் பெரியார் அப்படின்னு சும்மா சொல்லிடலாம். ஆனால் பெரியார் அன்னைக்கு இருந்த மக்கள்கிட்ட கேட்டாதான் பெரியார் எப்பேற்பட்டவர் அப்படின்னு தெரியும். நான் கேட்குறேன், நான் போனாட்டி சொல்லியிருப்பேன், அண்ணாவை விட ஒன்றும் சீமான் அறிவாளி இல்லை. ஏன் அண்ணா பெரியார் ஏற்றுக்கணும்? ஏன்னா அன்னைக்கு ஒரு ஐக்கானா இருந்தவர் பெரியார். நீங்கள் சொல்லலாம் பெரியார் வந்து தமிழை தப்பா தமிழை தப்பாக பேசுறது பெரியாருடைய கொள்கை கிடையாது, அது அவருடைய மேடை பேச்சு. நீ சீமான் அண்ணனை பார்த்துட்டீங்கன்னா நான் இலங்கைக்கு எதிராக போர் தொடுத்து போவேன் அப்படிங்கிறது அவருடைய கொள்கை இல்லை, அது அவருடைய மேடை பேச்சு. பெரியாருடைய கொள்கை சமநீதி, ஜாதியை இல்லாமல் தீண்டாமை, சோசியல் ஜஸ்டிஸ், இதுதான் பெரியாருடைய கொள்கை. அதை தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இப்போ இருக்கிற டிஎம்கே ஆட்சி தப்பு பண்ணுதுன்னா டிஎம்கே தப்புன்னு சொல்லணும், திராவிடம் தப்பு பண்ணுதுன்னு சொல்லக்கூடாது. அது ஒரு கருவி. நம்ம ஒன்றும் திராவிடத்தை சாப்பிட போகிறது இல்லை. இங்கே ஆட்சியாளர் தப்புன்னா ஆட்சியாளர் தப்பு அப்படின்னு சொல்ல கற்றுக்கணும். அதுதான் நான் சொல்லணும்னு பார்த்தேன்.
இப்போ பெரியாரே எதுக்குற, அப்புறம் ஏன் சீமான் அண்ணன் இப்படி பண்றாரு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரையும் பெரியார் பெரியார் தூக்கி பிடிச்சிருந்தவர் தான். சீமான் அண்ணனுக்கு என்ன தெரியுமா, முன்னாடி வரையும் பெரியார் பற்றி பேசினா இந்த நிதி அந்த நிதி ஏதாச்சும் வரும். அதாவது முன்னாடி அவர் ஒன்றுமே இல்லாத டைமில் அதிமுக சார்பாக பேசுவார், திமுக கிட்ட பேசுவார். ஏன்னா அப்போ அவர்கிட்ட காசு எதுவும் இருக்காது. ஸோ இந்த மீட்டிங்கில் போனால் காசு தருவாங்க அப்படின்னு பேச பேசினார். ஆனால் இப்போ திரள்நிதினு ஒன்று வருது இல்லையா, அதனால என்ன அவருக்கு இப்போ எல்லாம் காசு வந்துச்சு. ஸோ இன்னுமா அந்த கட்சிகளை சார்ந்து நம்ம பேச வேணுங்கிற அவசியம் இல்லை. அதனால அவர் கண்ட மணிக்கு பேசுறாரு. இதுதான் அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வித்தியாசமாகவும் இருக்கு. இதில் நீங்களே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்தது. கடைசி வரையும் சொல்கிறேன், சீமான் என்ற அந்த வாய மாயம் வலையில நீங்கள் சிக்கிட்டு இருக்கீங்க. நானும் ஒரு காலத்தில் சிக்கிட்டு இருந்தவன் தான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அவர் தனிச்சு நின்று தோக்க போறாரு. அவர் ஓட்டு போட்டு உங்கள் ஓட்டை நோட்டாவாக ஆக்காதீங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அதுக்காக தான் நான் வீடியோலாம் மேக் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம கனவை வந்து ஒரு பிசி பில்ட் பண்ணிட்டு லைவ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சீமானண்ணன் மட்டும் இல்லை, இந்த நாட்டில் இருக்க மக்கள் எப்படி எல்லாம் கஷ்டப்படுறாங்க அதெல்லாம் உங்கள்கிட்ட காட்டினாதாங்க தெரியும். அப்போ நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க, சீமானா விஜயா இல்லை மக்களோட நலனா. மக்களோட நலனா சீமானுக்கு ஓட்டு போட்டால் அவர் தோத்து போக போறாரு, ஸோ விஜய்க்கு ஆதரவாக இருக்கா, ஸோ அவர் ஓட்டு போடணுமே அப்படின்ட்டு அந்த ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வரும் வரும் கண்டிப்பாக வரும்.
புனிதவதி, அன்பு சகோதரி, புரட்சி தலைவி, யாருக்காவது இந்த ஊழல் வழக்கை பற்றி, இந்த சொத்து குவிப்பை பற்றி, ஜெயலலிதா அம்மையாரை பற்றி குறை சொல்ல தகுதி யோக்கியதை உண்டு? நீ ஜெயலலிதா அம்மையார் படத்தை எடுக்க போராடுகிற போது நீங்கள் அத்தனை பேரும் பதவி விட வேண்டும் என்று நாம் தமிழர்
சொல்ல கேளுங்க. அம்மா இருக்கும்போது அவர் பேசுறது, ஏன்னா இந்த டைம்ல அவர் சீமான் பெரிய ஆள் கிடையாது. ஸோ அம்மா பற்றி பேசினா அவங்ககிட்ட ஏதாச்சும் காசு வரும், ஸோ அவங்ககிட்ட ஒரு ஆதரவு வரும். பேசிக்காக சீமானுக்கு இந்த ஒரு லட்சியம் எதுவும் இல்லை. நம்ம ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், நம்ம ஒரு பெரிய ஆள் ஆக போகிறோம், இந்த மாதிரி ஒரு லட்சியம் இல்லை அந்த டைமில். அவர் அந்த டைமில் வந்து ஸோ இவங்ககிட்ட பேசுவோம், ஸோ அவங்களோட ஆதரவு வரும், நம்மளுக்கு காசு வரும், அதனால தான் அவங்க பேசுனாங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ திரள்நிதி அப்படிங்கிறது அவருக்கு அப்போ இப்போ அவருக்கு நிதி அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால இப்போ அவர் என்ன வேணால் பேசிட்டு இருக்கிறார். இதுதான் வித்தியாசம், உங்களுக்கு புரிஞ்சுக்கங்க. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு கேளுங்க.
உப்பு, அம்மா மடிக்கணினி, அம்மா ஆடு, அம்மா மாடு, அம்மா உணவகம், அதே மாதிரி அம்மா ஊழல், அம்மா லஞ்சம், அம்மா குவாட்டர், அம்மா ஆப்பு, அம்மா பீரு போட்டு போ, அம்மா நாடு. இந்த உலகத்துல இந்த இன மக்கள் மாதிரி கேடுகட்ட இன மக்கள் எவனாவது உண்டா? மான தமிழ் பிள்ளைகள் இப்படி மானம் கட்டு தெரிஞ்சவன் உண்டா? கொடுமடா கொடுமை.
நான் ஒரே ஒரு விஷயத்த இது கேட்கறதுக்கு பதில் சொல்லுவேன். நான் தமிழ் கட்சியில இருந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, தமிழ் தேசியத்தின் முதல் கொள்கை தனிநாடு கொள்கை. சீமான் தமிழ்நாடு தனியாக பிரித்து எடுத்து வந்துருவாரா? பேசுகிற கொள்கையே தப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சொல்லணும், நான் பேசுறது தமிழ் தேசிய கொள்கை, ஆனால் தமிழ் தேசிய கொள்கையில் இருக்கக்கூடிய தனிநாடு கொள்கையை நாங்கள் ஏற்கலை. ஒரு நாள் சொல்லியிருக்காரா? இல்லை. ரெண்டாவது விஷயத்துக்கு வரேன். பிறப்பின் அடிப்படையில் ஒருவருக்கு ஜாதி மத தீண்டாமை, பிறப்பின் அடிப்படையில் அவருக்கு பேதம் போன சொல்லியிருப்பான், பிறப்பின் அடிப்படையில் பேதம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற சீமான் ஏன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகணும்னா மட்டும் பேதம் பார்க்கிறாரு? அப்படி பேதம் பார்க்கிறாருன்னா என் ஜாதியில் பிறந்தா என் ஜாதிக்காரன் பையன் தாண்டா கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்கிறத அதையும் நீங்கள் ஏற்கிறீங்களா? எனக்கு புரியவே இல்லை. ஒன்று ரெ ஏற்றா ரெண்டுத்தையும் ஏற்றுங்க, இல்லைன்னா ரெண்டுத்தையும் எதுங்க. உங்கள் கொள்கையிலே ஆயிரம் பிரச்சனை இருக்குது, முதல்ல அதை திருத்துங்க.
நாம் தமிழர் கட்சி பெரியாரை எதிரியா பார்க்கல, அவர் நமக்கு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டி. வேணாம் எனக்கு பெரிய பெரியார் படம் வேணா, நீங்க வச்சுக்கிறீங்க. பெரியார் எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கிறீங்க. என் தம்பிகளுக்கு அன்போடு நான் ஒரு கட்டளை விடுவேன். நாம் தமிழர் கட்சி என்பது பெரியாரை எதிர்க்க தொடங்கப்பட்டது இல்ல. நீ பெரியாரை திட்டுறதுதான் என் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உன்னுடைய மடத்தனம். கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத.
இது ஒரு இது ஒரு தலைவனுக்கான அழகா? இதை சொல்றதுக்கு வெக்கமா இல்ல உனக்கு? கூச்சமா இல்ல? கிறுக்கு பையன் மாதிரி ஒரு சைக்கோத்தனமா பண்ணிட்டு உட்கார்ந்திருக்காரு அவரு.
உண்மையா சாட்டை துரைமுருகன் வீடியோலாம் பார்ப்பேன். உண்மையா அவர் விஜய் விமர்சிக்கிறாருன்னு நினைச்சு சீமானை தான் விமர்சிக்கிறாரு. நீங்க சாட்டை துரைமுருகன் பேசுறாருல, அவர் பேசுற எந்த வீடியோ வேணா எடுத்து பாருங்க, அது அப்படியே பக்காவா சீமானுக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும்.
படத்திலே பாய்ந்து வாய்ந்து நூறு பேர் இருநூறு பேர் வந்தாலும் அடித்து வீழ்த்துகிற கதாநாயகர்கள் உங்கள் தளபதி. கதாநாயகர்கள் கூட எனக்கு பாதுகாப்புக்கு இசட்டு பிரிவு கொடுங்கள்.
இதனாலதான் சொல்றேன், என்ன சொன்னாலும் கை தட்டுங்களா. டேய், கதாநாயகன்னா அது ஒரு கதைடா. கதையில நூறு பேர் அடிக்கிற நெஜத்துல அடிப்பானாடா. இதை ஒண்ணு சொல்றாரு, அவர் கதையில அடிக்கிற அப்ப நெஜத்துல அடிக்கிட்டு இவ அதுக்கு தான் நான் இவர் சொல்றேன். நிறைய பேர் பைத்தியக்காரன் சொல்றது உண்மை. நான் பைத்தியக்காரன் சொல்றேன், என்னை திட்டாதீங்க. திட்டுறதா இருந்தாலும் பிரச்சனை, நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸு, நீங்கள் திட்டுறதுனாலும் ஏற்று பார்ப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பக்கத்தில் இருந்தானே திட்டுவான், நம்ம பதில் பதில் கழிச்சு பேசுவோம். ஸோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இதனால தான் சொல்ல வரேன், சினிமாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம். சினிமாவில் தொண்ணூறு அடி அடிக்கிறான், சினிமாவில் இங்கேருந்து அங்கே ஜம்ப் அடிப்பான், சினிமாவில் ராக்கெட் லான்ச்சரை பிடிப்பான், ஏரோப்ளேனை கையால் பிடிச்சி இறக்குவான். அது மாதிரி நிஜத்தில் ஏன்டா இறக்கலாம்னு கேட்க முடியுமா? அது சினிமா, அது ஒரு கற்பனை கதை, இல்லை நிஜ கதையாக கூட இருக்கலாம். பட் சினிமாவுக்கே ஒரு நிஜத்துக்கும் ஒப்பிட்டு பேசுறாரு, அதுக்கே உட்காந்து ஒருத்தவன் கை தட்டுறான்னா இதை கூட புரிஞ்ச ஜஸ்ட் இது ஒரு ஹியூமன் பேசிக்காக அறிவு இருக்கிறவன் இதெல்லாம் பேசுவாரா? அதுவும் அறிவு இருக்கிறவங்க இதெல்லாம் கேட்பானா முதல்ல? ஆனால் இங்கே இந்த கூட்டத்தில் கேட்பான்.
இப்ப இவர்களுக்கெல்லாம் என்ன பேர்? நம்ம தளவிதி. தம்பி விஜய்க்கு மட்டும் தனியா இல்லையே, நிறைய பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. தம்பி அண்ணாமலைக்கும் கூட கொடுக்கப்பட்டிருக்கு. தம்பி விஜய் போல ஒரு புகழ்பெற்ற நடிகருக்கு வந்து அது சிரமம். இப்ப இப்ப என்னை மாதிரி நின்று பேசுறது கொஞ்சம் கடினம். அதனால அவருக்கு அது தேவைப்பட்டிருக்கும், அவர் கேட்டு வாங்கியிருப்பாரு. அதை ஒரு பெரிதா எடுத்துக்க வேண்டியதில்லை. நான் என்ன நினைப்பேன்னா, நான் தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்பு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
கேள்வியும் நானே, இந்த பாட்டும் நானே, பாடலும் நானே, பாடும் உனை நான் பாட வைப்பேனே. அந்த மாதிரி இவரே கேள்வி இவரே பதில். பை இவருக்கு ஒரே ஒரு அது ஒரு சைக்கோ மனநிலைம்பாங்கல்ல, நம்மளை மீறி ஒருத்தன் எதுவும் சொல்லிடக்கூடாது, நம்ம நம்ம எல்லாத்துலேயும் பேசிடணும் அவனை எதிர்த்து அப்படின்னு. ஆனால் தப்பு தப்பாக பேசுறது அதையும் உண்மைன்னு நம்புறேன். அந்த ஒரு மனநிலை தப்புனா தப்புன்னு அக்செப்ட் பண்ணிக்கணும். எனக்கு தெரியலன்னா தெரியலன்னு வாயை திறந்து சொல்லணும். தெரியாத விஷயத்தெல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறது, அது அந்த தெரியாத விஷயத்தெல்லாம் அவனை நம்புறானு பாருங்க. இல்லை இவர் என்ன பொய் சொல்றாரு, இது ஏன்டா நம்ம நம்பணும், தலைவர் சொல்லிட்டாரு நம்புறோம். நாளைக்கே சூரியன் வந்து மேற்கு பக்கம் ஒதுங்கி போகுதுன்னா சீமான் சொல்லிட்டாருன்னா எல்லாம் காலையில மேற்கு பக்கம் பார்த்துட்டு இருப்பானோ. பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் சொல்ற தப்பு எனக்கு. ஆனால் அது வந்துருது இந்த கமெண்ட்லாம் படிக்க படிக்க, வேற ஒன்றும் இல்லை, மன்னிச்சிருங்க.
கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாரு. குட்டி குஞ்சான்ஸ் அனில் குஞ்சிஸ், கொஞ்சம் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாரு.
செஞ்சிட்டா போச்சு.
சொந்தமுள்ள அத்தை மகளே டக்கு முக்கடுக்கு தானும், நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்கடுக்கு தாலும்.
ஆனாங்க உண்மையாக நேற்று நானே சர்ச் பண்ணி பார்த்தேன். சிரிச்சா என்ன சிரிப்பு, உங்க வீட்டு சிரிப்பு எங்கள் வீட்டு சிரிப்பு இல்லை, உலகமா சிரிப்பு. டுபாகூர் பொலிட்டிஷியன் தமிழ்நாடு நீங்களே உங்கள் செல்லு வச்சுக்கீங்க, நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள் யார் பேர் வருது. உண்மையாக சீமான் பேர் தாங்க வருது. எனக்கே ஆச்சரியம். எதுக்கு பார்த்தாலும் கூகுளில் பாருங்கள், ஈரோட்டில் இல்லைன்னு பார்த்தா கூகுளுக்கே தெரிஞ்சிடும், கூகுளே எல்லாம் சொல்லணும்னா அப்போ டுபாகூர்னு கூகுள் சொல்லுதுல, அப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? என்னடா பைத்தியகாரத்தனமாக இருக்குது. எனக்கு ஆக்சுவலாக சிரிப்பு வராது, ஏன்னா ரீல்ஸ் ஏற்கனவே இதை பார்த்துட்டேன். பார்த்த உடனே இப்போ மறுபடியும் நான் டவுன்லோட் பண்ணி தானே இது பண்ணுறேன். அதனால் எனக்கு சிரிப்பு டக்குன்னு வராது. ஆனால் நேற்று பார்த்தது சரியான சிரிப்பு. அதுதாங்க ஒரு பிசி பில்ட் பண்ணிட்டு ஒரு லைவ்லேயே உட்காந்துட்டு இன்ஸ்டாகிராமில் ஃபுல்லாக லைவ் போட்டு தொடர்ந்து அந்த வீடியோவை போட்டுகிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் கரெக்டான லைவ் ரியாக்ஷன் கேட்ச் பண்ணலாம்.
ஏன் நீ ஒரு டுபாக்கூரு?
டிவிக்கே வருவதற்கு முன்பு, டிவிக்கே வந்த பிறகு. ஆ நல்லா கேளுங்க, இதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு பார்த்தேன். கொள்கை இல்லாத கட்சி, தி தவெகவை கொள்கை இல்லாத கட்சின்னு சீமான் சொல்கிறாரு. அது இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்பில் தவெகவோட கட்சி எங்கள் கட்சி கொள்கையோடு எதிராக இருக்காதான் எதுக்குறோங்கிற. என்ன இது, ஒன்றும் புரிய இது நம்பணும். கொள்கை இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் கொள்கை எதிராக இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா இதில் என்னங்க பேசுறீங்க? உங்களுக்கே ஒன்றும் தெரிய மாட்டேது, மாற்றி மாற்றி பேசி நிற்கிறீங்க.
வாய மூடுறாங்கோ.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
சிஎம் சார் சைக்கோடா, சைக்கோடா, ஒரு சைக்கோ கிட்ட
ஆஃப்டர் தளபதி என்ட்ரி,
இத்தனை லட்சம் பேர் கூடி நிக்கிறான்னு சொல்லு. போதாத குறைக்கு எங்களுடைய தமிழ்நாட்டுடைய இன்றைய சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களும் மறைமுகமான ஆதரவை கொடுத்திருக்காரு.
பிஃபோர் தளபதி
கேம்பெயினை தொடங்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா? மரியாதைக்குரிய தளபதி அவர்களே, மைக்க கையில் எடுத்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. நீங்கள் எப்போது சொல்லுவீங்களே வெயிட்டிங், அதே மாதிரி we are waiting.
நொட்டுவாங்க. இதுதான் நான் சொல்லும் போது இப்போ இவர் எங்கே வந்துட்டார் தெரியுமா? கமல்ஹாசன் போய், ரஜினிகாந்த் போய், விஜய் போய், அஜித் போய், இப்போ சிவகார்த்திகேயனை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காருங்க. கமெண்ட்ல ஒருத்தவங்க போட்டிருக்கான், சரியான சிரிப்பு வந்துட்டாங்க, சிவகார்த்திகேயன் குஞ்சம் பிடிச்சி தொங்க அப்படின்னு போட்டு. சத்தியமா அதெல்லாம் பார்த்து சிரிப்பு தாங்கலைங்க.
இவர் பேச்சாளரா இல்ல, புத்திசாலியா இல்ல, சிறந்த நடிகரா அதுவும் இல்ல, சிறந்த வரலாற்று
நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, இவர் என்ன பேசுறது அப்படியே சீமானுக்கு பொருந்தும்.
ஆசிரியரா அதுவும் இல்ல, பெரிய ஆண் அழகனா ஒரு புடிங்கும் இல்ல, என்ன இவரு? எதுவுமே இல்லை.
இல்லை, இந்த சீமான் சிரிப்பு கேட்டாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சிரிப்பு வந்து என்னன்னு
ஏத்துக்கிட்டா உங்களை எப்படி ஆதரிப்பாரு? அப்ப அப்படி பேசுறேன், இப்ப அப்படி அப்படிதான் பேசுவோம், அப்படிதான் பேசுவோம். என்ன பண்ணுவீங்க?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டாங்க? திட்டாம
ஏய், நீ பொத்திட்டு உட்கார்ற.
இல்லை என்னடா இது உண்மை இவனெல்லாம் பார்க்க கூட்டிய சீக்கிரம் வரேங்க. அப்படியே நம்ம யூடியூப்ல வீடியோ போடுறோம், பிசி பில்டு பண்ணி அப்படி live twenty four hours என்று லைவ் தான் அடிச்சு நொறுக்கிறது தான். நொறுக்கிட்டு பாலிடிக்ஸ் உள்ள என்ட்ரு ஆகிறது ஆகிறது தாங்க. நான் இப்போ பேசுறதுனால நான் ரொம்ப காமெடியான பையன் நினைச்சாதீங்க. இது இந்த வீடியோவுக்காக. But actual I know well politics.
Stalin என்ற பேருக்கு மேன் ஆஃப் ஸ்டீல் என பொருள். உறுதியோடு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Man of steel, Stalin man of steel என்று பொருந்துமா? அவர் பேர் வேற இல்ல.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கல்விதான் மாடுணனுக்கு சிறந்த செல்வம். ஆனால் மாடும் நம் செல்வம். யாரு? நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவைன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. நீ உலக
சீமானுடைய இதே இதுதான். ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒன்று பார்த்துட்டாருன்னா அது அப்படிதான். இது இங்கேருந்து அது இதுதான் அதை மீன் பண்ணி சொல்லுவார். ரீசெண்டாக கூட பார்த்தேன், இம்மா நாள் ஒரு மான் ஊறுகாய் பற்றி கூட சொன்னதே இல்லை. இந்த யூடியூப்ல ஏதாச்சும் பார்த்துட்டு இருந்திருப்பா, அப்போ மான் ஊறுகாய் வந்திருக்க மாட்டேங்குது. மேடைக்கு ஏறின உடனே நேத்தா மான் ஊறுகாய் பார்த்தோம், நம்ம ஏற்கனவே கதை சொல்லிட்டு இருக்கோம். அன்னைக்கு அதே மாதிரி தான் நம்ம பிரபாகரன் கூட போனால் அங்கெல்லாம் மான் ஊறுகாய் நாங்கள் தெரியும் அப்படியே ஆட் பண்ணுறாரு. இவனை கை தட்டுறானோ ஓன்னு. இல்லை என்னடா இது, இல்லை ரெண்டு நிமிஷம் பேச்சுக்கே அவர் இருபது வருஷமானு சொல்லிட்டு இருக்காரா? நான் அதை பண்ணேன் இதை பண்ண, பிரபாகரன் அண்ணன் என்ன கூட்டு போனார், இங்கே போனார், ஆமக்கறி போட்டார். ஆமையே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு தெரியாது இவருக்கு, இவர் ஆமக்கறி தின்னாரா? அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறாங்க. சரி, கரெக்டான இந்த குறளுக்கான அர்த்தம் என்னன்னு பார்ப்போம்.
உலகத்தில் எதெல்லாம் பெரிய செல்வம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் விட மிகப்பெரிய செல்வம் கல்வி அப்படின்றது.
இதுதான் கரெக்டான ஒரு விஷயம். கல்விதான் ஆகச் சிறந்த விஷயம் என்று சொல்லி இருக்கிறார். இதை போய் எப்படா எல்லாத்தையும் நம்புறீங்க? அதுதானே எனக்கு, அதனால தான் அந்த கட்சியை விட்டு நான் வெளில வந்தேன். எதுக்கு எடுத்தாலும் ஓங்கிறானோ, நான் அப்படியே படுத்துடலாம், செல்ல பார்த்துட்டு என்னடா இதுக்கு போய் சிரிக்கிறானோ, இதுக்கு போய் கை தட்டுறானோ. இந்தியாவுக்கும் தமிழ்நாடு டீமுக்கு தான் மேட்ச், இலங்கை மேலே போர் தொடுத்து போவேன், இராணுவ நெய்தல் படையை கட்டுவேன், சிஎம் ஆகிட்டேன்னா என்ன வேணா பண்ணுவான், ஏதோ சொத்து பிரிச்சிடும், ஜிஎஸ்டி கட்ட மாட்டான். என்னடா இதுல சிஎம்மோட அதிகாரமே என்னன்னு தெரியாம அதுக்கும் கை தட்டணுங்க. ச்சே,
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி. Stalin uncle, my dear uncle.
Thalapathy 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 T V K T V K T V K Thalapathy Thalapathy Thalapathy.
உண்மையா சாட்டது சீமானும் விஜய் நினைச்சு நினைச்சு அவங்க தூக்கம் வருமா வராதா என்னன்னு ஒன்றும் புரியல. பொய்தேரியும் பொய்தேரியும் டிவிகே நாத்தாக்கா இவர் உடனே என்டி கேடா என்டி கேடா என்டி கேடா என்டி கேடா என்டிகே என்டி கேடா ஒன்று எந்திரிக்க தான் விடணும். என்டி கேடா என்டி கேடா என்டி கேடா ஐயோ கடவுளே.
விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திரிறான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்லகனுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த்
புரியுதா? இதுதான் இவருடைய அந்த அரசியல். இதுதான் அரசியல் மாண்புன்னு பேசுவார். ஆனால் அரசியலில் மாண்பாகவே நடந்துக்க மாட்டார். நாங்கள் தான் வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து மதிப்போம்னு பேசுவார். ஆனால் யாரையுமே மதிக்க மாட்டார். அதுதான், அதனால தான் நம்ம அவர்கிட்ட பிடிக்கிறது இல்லை எனக்கு. ஏன்னா நம்ம பிளைண்டாக ஒரு ட்ரஸ்ட் பண்ணிட்டு ஒரு தலைவனாக ஏற்றுக்கிட்டோம்னா அவர் என்ன பண்ணாலும் அது சரி அப்படிங்கிற மாதிரியான மனநிலைக்கு நம்ம வந்துடுவோம். நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் அந்த யூடியூப்ல வந்து சீமானை திட்டினா நானும் போய் கமெண்ட்ல போட்டு அது இதுன்னு திட்டிட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு புரிய வருது, இவரால் மக்களுக்கு நலன் கிடையாது. இவர் ஜெயிக்கிறாரு, தனிச்சு போட்டிடுறாரு, தோத்து போறாரு. ஆனால் அவர் நல்லா இருக்காரு. பட் அவர் போட்டு போட்ட மக்கள் நல்லா இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் நல்லா இல்லை. பட் அதே சமயத்தில் மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவர் நம்ம ஓட்டு போட்டால் அது வேஸ்ட்டு நோட்டா. ஏன்னா மக்கள் இவருக்கு ஆதரவு இல்லை. பட் விஜய் அண்ணனுக்கு ஆதரவு அதிகமாக இருக்கு. உங்களுக்கு புரியுதா? சீமான் ஃபோர்ஸை விட விஜய் அண்ணா கிட்ட ஃபோர்ஸ் அதிகம். பட் அதனால தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
வந்து.
அவருக்கு பேர் வச்சிருக்காங்க, சொல்லக்கூடாது. கேப்டனா? கேப்டன் எதுக்கு கேப்டன்? எதுக்கா கேப்டன்? என்னையே தண்ணியை போட்டுக்கிட்டு போறோம் கேப்டனா? தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டவனுக்கு பேர் தான்டா கேப்டனு. எந்நேரமும் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது. தண்ணியில தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான் கேப்டன். எந்நேரம் தண்ணியில
பார்த்துங்க, இவர் என்ன திமுகவுக்கு ஆதரவு அளிக்கிறவன் தயவு செஞ்சு அவனெல்லாம் என்ன பண்ணும், கட்டி பிச்சை எடுக்கணும், அந்த இடத்துல உட்கார வைக்கணும். இல்லை ஏழ்மையாக இருக்கிறாங்களே, வீடு கஷ்டப்படுறாங்களே, வேலை இல்லாமல் சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்காங்களே, அவங்க வீட்டில் போய் அவனை ஒரு ரெண்டு பத்து ஒரு வருஷத்தை நீ வாழடான்னு அந்த நிலைமைக்கு அவனை விடணும். அப்போ வந்து உனக்கு கவர்மெண்ட் எது செஞ்சு உன் வாழ்க்கையை முன்னேற்றிச்சுன்னா நீ திமுகவை ஆதரிக்க நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் சும்மா திமுக திமுக மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதுதான் எனக்கு மனசு தாங்க மாட்டேது. அதனால தான் என் என்டிகேல தான் வெளில வந்தேன்.
மிதக்கிறவனுக்கு கேப்டன் கிடையாது.
உங்களை பற்றி ஏதாவது தப்பாக பேசும்போதோ உங்களோட மன ஃபீலிங் எப்படி இருக்கும்? உங்களோட ஃபீலிங்?
இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிடும்.
இதுதாங்க உண்மையான தலைவனுக்கு அழகு. பார்த்துங்க, யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி பாருங்க. இதுதான் உண்மையாக மக்கள் இடத்துல உயர்த்தும் மனிதன்.
ஏன்னா நம்ம எதையோ ஒன்று நினச்சி வெற்றி காணணும்னு போயிட்டு இருப்போம். இதெல்லாம் சின்ன மேட்டர். இதுன்னு இல்லை, எதையுமே ஒரு சில்லற மேட்டர் தான். இப்போ ரோட்டில் நம்ம வீடு பக்கத்து இருக்காரு, என்னங்க உங்களை பார்த்து போகிறான் போகிறான், நீங்கள் அதை கவனம் செலுத்துனீங்கன்னா நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அதை அடிபட்டு போயிடும். இதெல்லாம் பேசுனா பேசிட்டு நம்மளுக்கு என்ன, நம்ம அடைய வேண்டிய இடத்த அடைஞ்சா அதே வாய், ஆஹா நான் அப்போவே நினச்சேன், அப்போவே இப்போ இப்படி வரும் அப்படி வரும், அந்த வாய் அப்படி பேச மாற்றிக்கிற போதும். அதனால் இப்போ எதுவுமா பேசலாம், அதை பற்றி நான் கவலையப்படலை.
உண்மையாக இந்த மனுஷனை அதிகமாக திட்டினதே யார்? உண்மை ஒன்றும் வடிவேலு. அவரை விட மோசமாக விமர்சித்தது சீமான் தான். ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. கூட ஒரு ஆல் பட்டன் போட்டு வச்சுங்க. தொடர்ந்து போகிறாங்க, விடுற மாதிரி இல்லை. இதை அடி தட்டி தூக்குறோம், விஜய் அண்ணனை ஜெயிக்க வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி போதையில் இருக்கிறவங்களாம் மறுவாழ்வு மையம்னு ஒன்று இருக்கும், அதே மாதிரி சீமானுங்கிற அந்த மாயையில சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம சேனல் ஒரு மறுவாழ்வு மையம். இல்லை உன வேற கத்திட்டே இருக்கிறான்டா, வீடியோ போட முடியாதடா எங்கேயாச்சும். சரி ஓகே காய்ஸ், உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Tata, see you, bye bye.